ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையம் இதயங்களுக்கு வணக்கம். ரிஷபராசிக்கு குழந்தை பெறும் காலம் எப்போது? ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு எப்போ குழந்தை பெறும் காலமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம கணிக்க முடியுமானா கண்டிப்பாக கணிக்க முடியும். இப்போது இதை ஏன் வந்து நம்ம பதிவாக போடுறோம் அப்படின்னா, குழந்தை பேருங்கிறது மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு வருஷத்துக்குள்ளே பிறந்துடணும். அப்போ கொஞ்சம் தள்ளி போகுது அப்படின்னா ரொம்ப சிரமமாயிருது. குறிப்பாக பெண்களுக்கு நிறையா சிரமங்கள் இருக்குது. இதில் பரிகாரம் அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய சிரமமான விஷயமா இருக்குது. மடிப்பிச்சை எடுக்கிறது, அங்க பிரதட்சணம் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய உடல் ரீதியான மன ரீதியான உளைச்சல்கள்லாம் நிறைய ஆளாகிறாங்க. இப்போ ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டு, இந்த ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸோட ட்ரீட்மெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா வேறு லெவலில் இருக்குது. அதாவது காஸ்ட் வைஸில் அது நமக்கு வந்து அஃபோர்டபுள் காஸ்ட்டில் கிடைக்கிறதில்ல, ரொம்ப சிரமமாக இருக்குது. ஃபினான்ஷியலாக அதை ஹேண்டில் பண்ண முடியல. ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணி அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா மறுபடியும் அடுத்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டை முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கனாக்கா 1 லட்சத்துலேருந்து 2 லட்ச ரூபா வரைக்கும் சார்ஜஸ் ஆகுது. அப்போ நிறையா பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்குது. சரி, இப்போ குழந்தை பேர் தள்ளி போனவங்க எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு சிம்பிளாக ஒரு ரூட் அப்படின்னாக்கா, குழந்தை பெறும் தகுதி அந்த சார்ட்டுக்கு இருக்கா அப்படிங்கிறத பீஜபலம் கஷேத்திரபலம் அப்படிங்கிற கணக்கை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். அதாவது ஆண் அப்படின்னா பீஜபலம் நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கணும். பெண் அப்படின்னாக்கா கஷேத்திரபலம் நல்லா இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இந்த நம்ம சொல்லக்கூடிய ரூலை அப்ளை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை பெறும் காலம் எது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இதை தவிர ஒரு சில கிரக இணைவுகள் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா புத்திரபாகியத்தை தடைபடும். குரு வந்து பார்த்திங்கனாக்கா ஜாதகத்தில் புத்திரகாரகன்னு சொல்லப்படுறாரு. அவர் பாதிக்கப்பட்டிருக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது புத்திரபாகியம் லேட் ஆகுது. சூரியன் ராகு காம்பினேஷன் ஒரு சார்ட்டில் இருக்குன்னா இது பித்ரு தோஷமாக சொல்லப்படுது. இவங்களுக்கு வந்து முன்னோர்களோட ஆசீர்வாதம் குறைவாக இருக்கிறதுனால அப்போ சந்ததி விருத்தி அப்படிங்கிறது தடைபடுது. இந்த மாதிரி ஒரு சில அமைப்புகள் இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா இது டிலே ஆகுது அப்படின்னாக்கா நம்ம சொல்லக்கூடிய இந்த டைமில் குழந்தை பிறக்கிறதுக்கு இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி 100க்கு 90% ஜாதகங்களில் நம்ம சொல்லக்கூடிய இந்த டைமில் தான் குழந்தை பேர் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண அதிபதிகள் யார் அப்படின்னா சுக்கிரன், புதன், சனி. இந்த 3 பேர் தான் திரிகோணாதிபதியாக வராங்க. இந்த 3 திரிகோணாதிபதிகள் புத்தி நடக்கும் போது தான் குழந்தை பேர் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் ஏற்கனவே ரிஷபராசியில் பிறந்தவங்களாக இருந்து உங்களுக்கு குழந்தை இருக்குது அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இந்த 3 பேரோட தொடர்பு இல்லாமல் குழந்தை பேருங்கிறது கண்டிப்பாக நடந்துக்காது. அதாவது உங்களோட குழந்தையோட டேட்டா ஆஃப் பர்த்தை எடுத்து செக் பண்ணிங்க அப்படின்னா இந்த சுக்கிரனோட புதனோட சனியோட தொடர்பு பெற்ற புத்தி கண்டிப்பாக நடக்கும். அதை என்ன தொடர்பு பெற்ற அப்படின்னா இவங்களே நேரடியாக புத்தி நடத்தணும் அப்படிங்கிறது இல்லை. இவங்க பார்வை, இவங்களோட சேர்க்கை அல்லது இவங்களோட சாரம் பெற்ற ஏதோ ஒரு கிரகம் புத்தி நடத்தியிருந்தாலும் அந்த புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத உறுதியாக எடுத்துக்கலாம். இதில் ராசிக்கு திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் புத்திர பாக்கியத்தை கொடுக்கும். இப்போ சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ராசியோட திரிகோணத்தில் தான் இருப்பார். அங்கே இருக்கிறதுனால தான் அது ராசியாகவே ஆகுது. சந்திரனால தான் அது ராசியாக ஆகுது. அப்போ இந்த மூன்று இடத்துல ஏதாவது கிரகங்கள் இருக்குது, ரிஷபம், கன்னி, அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மகரம். இந்த மூன்று ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். அப்போ ராசிக்கு திரிகோணத்தில் தொடர்பு பெற்ற கிரகங்கள் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குது. திரிகோணாதிபதிகளோட சேர்ந்த பார்த்த சாரம் வாங்கிய கிரகங்கள் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொரு திசையிலுமே எனக்கு ராசியோட திரிகோணாதிபதி புத்தி வரத்தானப்பா செய்யும். அப்போ எல்லா டைம்லேயும் எனக்கு குழந்தை பிறக்குமா? எனக்கு 50 வயசில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதன் புத்தியோ சுக்கிரன் புத்தியோ வரும். அப்போ எனக்கு குழந்தை பிறக்குமானா அப்போ பிறக்காது. ஏன் அப்படின்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் இருக்காங்களா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களோட லைஃப் பார்ட்னரோட சார்ட்டில் அவங்க ஒரு ராசியாக இருப்பாங்க. இப்போ அவங்க கன்னி, அவங்க உதாரணமாக ஒரு விருச்சிக ராசின்னு வச்சுக்கலாம். விருச்சிக ராசிக்கு திரிகோணாதிபதிகள் அப்படின்னா செவ்வாய் சூரியன், செவ்வாய் குரு சந்திரன், இவங்க தான் வந்து திரிகோணாதிபதியாக வருவாங்க. இப்போ இந்த அவங்களோட புத்தியும் உங்களோட புத்தியும் ஒரே டைமில் மேட்ச் ஆகணும். அதாவது ரிஷபத்துக்கு திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய சனி சுக்கிரன் புதனும், விருச்சகத்துக்கு திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் குரு சந்திரனும் ஒரே டைமில் 1 இயருக்கு அது ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் சேம் டைமில் புத்தி நடத்தணும். குழந்தை பிறக்கக்கூடிய காலத்தில் உங்களோட ஒய்ஃப் சார்ட்டில் ஒய்ஃப் ரிஷபராசி அப்படின்னா அவங்களுக்கு குரு புத்தியோ செவ்வாய் புத்தியோ சந்திரன் புத்தியோ இருக்கும். உங்களோட ஜாதகம் நீங்கள் ரிஷபராசி அப்படின்னா சுக்கிரன் சனி ஆர் புதனோட புத்தியோ இருக்கும். அப்போ ரெண்டும் ஒரே டைமில் நடக்கும்போது மட்டும்தான் சைல்டு பர்த். ஏன் ஒவ்வொருத்தங்களுக்கு ரெண்டு குழந்தைக்கு மேலே பிறக்கல, ஒரு குழந்தைக்கு மேலே பிறக்கல அப்படின்னா அந்த புத்தி காலம் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தாப்புல ராசியோட திரிகோணாதிபதி புத்தி வேணும் அப்படிங்கிறது தான் இதில் மெயின் ரூல். இது வந்து பார்த்திங்கன்னா பல நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை நான் ஆய்வு பண்ணியிருக்கேன். சேம் டைமில் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் ராசியோட திரிகோணாதிபதி புத்தி நடக்கும்போது மட்டுமே குழந்தை பேர் இருக்குது. மற்ற நேரங்களில் இது இருக்கிறதில்ல. இயல்பாகவே இந்த புத்தி சந்திப்புங்கிறது எல்லாருக்கும் ஏற்படுதா அப்படின்னா ஒரு 2 வாட்டிக்கு மேலே மேக்ஸிமம் இருக்காது. அப்படி அதிகமாக வந்து யாருக்காவது குழந்தைகள் இருக்குது அப்படின்னா அவங்க சார்ட்லாம் எடுத்து செக் பண்ணிங்க அப்படின்னா ராசியோட திரிகோணத்தில் கூட்ட கிரகங்கள் இருக்கும். 5 கிரகம் 6 கிரகம் இருக்கும். அவங்களுக்கு மட்டும்தான் அதிக குழந்தைகள் பிறக்குது அப்படிங்கிறத நம்ம, அதாவது 3 குழந்தை 4 குழந்தைலாம் இருக்கு இல்லையா அவங்களுக்கு.
அப்போ இந்த ராசியோட திரிகோணாதிபதிகள் தான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தராங்க. அப்போ நீங்கள் ரிஷப ராசி அப்படின்னா இந்த சுக்கிரன், சனி, புதன் தான் திரிகோணத்தில் இருப்பாங்க, திரிகோண அதிபதியாக வருவாங்க. இவங்க தான் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தருவாங்க. அதை தவிர இந்த திரிகோணத்தில் வேறு ஏதாவது கிரகங்கள் தொடர்பு, பார்வை, சேர்க்கை, சாரம் பெற்றிருந்தது அப்படின்னா அவங்களாலையும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை தர முடியும். அப்போ ஒருத்தங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் வருதான்னு பாருங்கள். அதே சேம் டைமில் உங்களோட பார்ட்னர் ராசி என்னன்னு பாருங்கள். அவங்களுக்கு அவங்களோட ராசியோட திரிகோணாதிபதியும் உங்களோட ஒரு ராசியோட திரிகோணாதிபதியும் சேம் டைமில் மீட் ஆகுதான்னு பாருங்கள். மீட் ஆனால் அந்த டைம் கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.